जय श्रीराम। श्रीमद् रामायण पारायणमहं करिष्ये। तदङ्कं श्रीमद् रामायणग्रन्थोपरि श्रीसीतालक्ष्मणभरतशत्रुघ्न हनुमत्समेत श्रीरामचन्द्रप्रभोः पूजां करिष्ये।
ஸர்க்கம் 35. மாருதி ராமனுடைய வரலாற்றைச் சொன்னது. தொடர்ச்சி. ஆரம்ப ஸ்லோகம். தாம் தூ ராமகதாம் ஸ்ருத்வா வைதேகி வானரர்ஷபாத் உவாச வசனம் சாந்த்வ மிதம் மது ரயா கிரா. கதை. ராகவனுடைய சரித்திரத்தை வானர சிரேஷ்டன் வர்ணிக்க கேட்டு சீதை மதுரமான வாக்கியங்களால் ஆஞ்சநேயரை பார்த்து, ராகவனுக்கும் உனக்கும் சம்பந்தம் ஏற்பட்டது எப்படி? லக்ஷ்மணனை உனக்கு எப்படி தெரியும்? மனிதர்களுக்கும் வானரர்களுக்கும் சேர்க்கை எப்படி நேர்ந்தது? ராம லக்ஷ்மணர்களுடைய அடையாளங்களை மறுபடியும் நன்றாய் வர்ணி. அவர்களுடைய அவயவ பொருத்தங்களையும் ரூபங்களையும் துடைகளையும் புஜங்களையும் விஸ்தாரமாய் வர்ணித்தால் உன்னிடத்தில் எனக்கு நம்பிக்கை பிறந்து துக்கம் தீரும் என்றாள். அதை கேட்டு ஹனுமான் ராமனுடைய லட்சணங்களை தான் அறிந்த வரையில் வர்ணிக்க ஆரம்பித்தார். அம்மா, நான் ராமதூதன் என்றறிந்து ராவணன் என்றே சந்தேகத்தை விட்டு என்னை ராம லக்ஷ்மணர்களுடைய அடையாளங்களை கேட்பதால் நான் பார்த்தறிந்த வரையில் தெரிவிக்கிறேன். கவனத்துடன் கேட்க வேண்டும். ராமனுடைய சகல அவயவங்களும் வெகு சுந்தரமாக இருந்தாலும் செந்தாமரை இதழ்கள் போன்ற அவருடைய நேத்திரங்களின் அழகை என்ன சொல்வேன்? அவை காந்தி என்ற பிரவாகத்தில் ஆழ்ந்த சுழல்களைப் போல் சமஸ்த பிராணிகளுடைய மனத்தையும் அபகரிக்கின்றன. மரத்திற்கு மரம் தாவிக்கொண்டு நன்மை தீமை தெரியாத கேவலம் குரங்கான என்னையும் மயக்குகின்றன. அவருடைய தேகத்திலும் புத்தியிலும் அனந்த கல்யாண குணங்கள் குடிக்கொண்டிருக்கின்றன. அவை அவருக்கு ஸ்வபாவமானவை. என்னை பரீட்சிக்கும் தங்களுக்கல்லவா அவைகளின் விஷயம் தெரியும். யோகத்தாலும் தவத்தாலும் சகல காமங்களையும் அடக்கின மகரிஷிகளும் அவரை கண்டு பிரமிக்கிறார்கள். தேஜஸில் சூரியனுக்கும் பொறுமையில் பூமி தேவிக்கும் புத்தியில் பிரகஸ்பதிக்கும் கீர்த்தியில் தேவேந்திரனுக்கும் சமமானவர். சகல பிராணிகளையும் ரட்சிப்பவர். தன்னை அண்டினவர்களுக்கு யாதொரு துக்கமும் நேராமல் காப்பாற்றுகிறவர். தன்னுடைய ஆச்சாரத்தையும் தர்மத்தையும் குறைவில்லாமல் நடத்துகிறவர். சத்ருக்களை வேரறுப்பவர். நான்கு வர்ணத்தார்களையும் தன்னை போல் காப்பாற்றுகிறவர்.
லோகத்தார்கள் ஆச்சரிக்க வேண்டிய சகல தர்மங்களையும் ஏற்படுத்தி அவைகளை குறைவில்லாமல் நடத்தி வைக்கிறவர். மகா தேஜஸ்வி, எல்லோராலும் பூஜிக்கப்படுகிறவர். பிரம்மச்சரிய விரதத்தை அனுஷ்டிக்கிறவர். சாதுக்களுக்கு உபகாரம் செய்ய வேண்டிய காலம் அறிந்தவர். கர்மங்களுடைய ஹேதுவையும் அனுஷ்டானத்தையும் பலன்களையும் நிஜமாய் அறிந்தவர். ஆன்வீக்ஷி, த்ரயி, வார்த்தா, தண்டநீதி என்ற நான்கு ராஜ வித்தியைகளையும் பூர்ணமாக அறிந்தவர். பிராமணர்களை பக்தியுடன் உபசிப்பவர். சாஸ்திரார்த்தங்களை சந்தேக விபரீதமில்லாமல் பெரியோர்களிடத்தில் கேட்பவர். அதற்கு தகுந்த ஆச்சாரியமுடையவர். வினயத்தையே பூஷணமாக கொண்டவர். தனது சாகையான யஜுர்வேதத்தில் சமர்த்தர். வேத ரகசியங்களை அறிந்தவர்களால் பூஜிக்கப்பட்டவர். தனுர்வேதத்திலும் இதர வேதங்களிலும் வேதாங்கங்களிலும் நிபுணர். விசாலமான தோள்களையும் பருத்து நீண்ட புஜங்களையும் சங்கம் போன்ற கழுத்தையும் மங்களகரமான முகத்தையும் மாம்சத்தால் மறைந்த கழுத்தெலும்புகளையும் செந்தாமரை இதழ்களைப் போல் மிகவும் சிவந்த நேத்திரங்களையும் துந்துபியின் துவனியைப் போன்ற குரலையும் சியாமள வர்ணத்தையும் ஏற்ற குறைவில்லாத சரீரத்தையும் பொருத்தமாய் அமைக்கப்பட்ட அங்கங்களையும் உடையவர். பிரதாபசாலி. இப்படிப்பட்ட திவ்ய மங்கள விக்கிரகத்தை உடையவர் என்பது லோக பிரசித்தம். மார்பு, மணிக்கட்டு, முஷ்டி இவை மூன்றும் கெட்டியாயும், புருவம், புஜம், விருக்ஷணம் இவை மூன்றும் நீளமாயும், மயிர் நுனியும் விருக்ஷணங்களும் முழங்கால்களும் ஏற்றக்குறைவில்லாமல் சமமாயும், நாபி, வயிறு, மார்பு இம்மூன்றும் உயர்ந்தும், உள்ளங்கை, கடைக்கண், உள்ளங்கால் இம்மூன்றும் சிவந்தும், பாத ரேகை, தலைமயிர்கள், ஆண்குறி இம்மூன்றும் மழமழப்பாயும், துவனி, தேக வலிமை, நாபி இம்மூன்றும் கம்பீரமாயும், கழுத்து, வயிறு இவ்விரண்டும் மூன்று ரேகைகளுடன் கூடினதாயும், ஸ்தனம், ஸ்தனத்தின் காம்பு, பாத ரேகை இம்மூன்றும் உள்ளாழ்ந்தும், நரம்பு வெளியில் தெரியாத பாதங்களையும் ஒரே மயிரை உடைய மயிர்கால்களையும் சிறிய ஆண்குறியையும் மாம்சம் தோற்றாத அடிவயிற்றையும் உடையவராயும், ஏற்ற குறைவின்றி சமமாய் குடைபோல் வட்டமாய் விசாலமுள்ள சிரசை உடையவராயும், கட்டை விரலினடியில் நான்கு ரேகைகளை உடையவராயும், 96 அங்குலங்களடங்கிய 4 முழம் தேக பிராமணமுடையவராயும், புஜங்கள், முழங்கால், தொடை, கன்னம் இந்த நான்கும் சமமாயும், புருவங்கள், மூக்கின் துவாரங்கள், காதுகள், உதடுகள், முலைக்காம்புகள், முழங்கைகள், மணிக்கட்டுகள், முழங்கால்கள், விருஷணங்கள், இடுப்புகள், கைகள், கால்கள், பின்பாகங்கள் இந்த 14ம் ஏற்றக் குறைவில்லாமலும், இரண்டு பல்வரிசைகளும் உரத்து வழவழப்பாய் கோரப்பற்கள் போன்ற 4 தந்தங்களை உடையவராயும், யானை, சிம்ஹம், புலி, காளை இவைகளைப்போல் நடையுள்ளவராயும், வேங்கை புஷ்பங்கள் போலவும் கோவைக்கனி போலவும் சிவந்து அழுத்தமான உதட்டையும், மாம்சம் நிறைந்த கன்னங்களையும், உயர்ந்த மூக்கையும் உடையவராயும், தலைமயிர், கண்கள், பற்கள், தோல், உள்ளங்கால் மிருதுவாயும், சரீரம், பின்புறம், கை, கால், விரல், கண், காது, ஆண்குறி நீண்டும், முகம், வாய், கண்கள், நாக்கு, உதடு, தாடை, ஸ்தனம், நகம், கை, கால் தாமரை புஷ்பம் போல் சிவந்தும், மார்பு, தலை, முகம், கழுத்து, புஜம், தோள், நாபி, இடப்புறம், பின்புறம், துவனி கம்பீரமாயும் விசாலமாயும் தேஜஸாலும் கீர்த்தியாலும் சம்பத்தாலும் பிரசித்தி அடைந்தவராயும், கண்களிலும் பற்களிலும் வெளுப்புடையவராயும், கஷ்கம், வயிறு, மார்பு, மூக்கு, தோல், முகம் உயர்ந்தும், தலைமயிர், மீசை, நகம், மயிர், தோல், கட்டை விரல், ஆண்குறி, புத்தி இவை சூக்ஷமமாயும், முன்பகல், நடுப்பகல், பிற்பகல் இம்மூன்று காலங்களிலும் அவைகளுக்கு உசிதமான தர்மங்களை அனுஷ்டிப்பவராயும், சத்தியத்திலும் தர்மத்திலும் பிரியமுள்ளவராயும், தனத்தை சம்பாதிப்பதிலும் பிறருக்கு கொடுப்பதிலும் பிரியமுள்ளவராயும், தேச காலங்களையும் அவைகளின் உபயோகங்களையும் நன்றாக அறிந்தவராயும், சமஸ்த பிராணிகளுக்கும் பிரியமான வார்த்தையையே சொல்லுகிறவராயும், சகல ஐஸ்வர்ய லக்ஷ்மி பொருந்தினவராயும், இன்னும் உத்தம புருஷர்களுக்குரிய சகல லக்ஷணங்களுக்கும் வாசஸ்தானமாயும் இருப்பவர். சுமித்ரைக்கு பிறந்து கௌசல்யால் வளர்க்கப்பட்ட லக்ஷ்மணன் பிறரால் ஜெயிக்க முடியாதவர். அன்பிலும் சௌந்தரியத்திலும் குணங்களிலும் ராமனைப் போன்றவர். அவ்விருவரும் எல்லாவிடங்களிலும் தங்களை தேடிக்கொண்டு வருகையில் எங்களை கண்டார்கள். வானர ராஜாவான சுக்ரீவன் வாலி என்ற தமையனால் ராஜ்யத்திலிருந்து துரத்தப்பட்டு பயந்து மரங்களால் சூழப்பட்ட ரிஷ்யமூக பர்வதத்தின் பின்பாகத்தில் ஒளிந்து கொண்டிருந்தார். பிரியமான பார்வை உடையவரும் சொன்ன சொல்லை தவறாதவருமான சுக்ரீவனை நாங்கள் அண்டியிருக்கிறோம். ராம லக்ஷ்மணர்கள் அவரை தேடிக்கொண்டு தபஸ்வி வேஷத்துடன் ஆயுதபாணிகளாய் நாங்கள் இருக்கும் இடத்திற்கு வந்தார்கள். அவர்களைக் கண்டு சுக்ரீவன் பயத்தால் மெய்மறந்து அங்கிருந்து தாவி ஓடிப்போனார். பிறகு வேறிடத்தில் மறைந்திருப்பது அவருடைய விருத்தாந்தத்தை அறிந்து வரும்படி என்னை அவர்களிடத்தில் அனுப்பினார். ரூபத்தாலும் லட்சணங்களாலும் அலங்கரிக்கப்பட்ட அந்த புருஷ சிரேஷ்டர்கள் நான் மகாராஜாவின் ஆக்ஞையால் கைகூப்பி நமஸ்கரித்து அவர்களுடைய விருத்தாந்தத்தை கேட்டறிந்து எங்களுடைய ஸ்திதியையும் உத்தேசத்தையும் வணக்கமாய் தெரிவித்தேன். பிறகு என்னிடத்திலும் சுக்ரீவனிடத்திலும் பிரீத்தி உண்டாகி அவர்கள் என் முதுகில் ஏறிக்கொண்டு வானரராஜனிருக்குமிடத்திற்கு வந்தார்கள். அந்த மகாத்மாக்களின் விருத்தாந்தங்களை யதார்த்தமாய் சுக்ரீவனுக்கு சொன்னேன். பிறகு அவர்கள் கலந்து பேசிக்கொண்டு பூர்வ விருத்தாந்தங்களை தெரிவித்து விசுவாசமும் பிரீத்தியும் விருத்தியாய் ஒருவருக்கொருவர் தேற்றிக் கொண்டார்கள். பலவானான வாலியால் ஒரு ஸ்திரீ விஷயமாய் ராஜ்யத்திலிருந்து துரத்தப்பட்ட சுக்ரீவனை ராமன் சமாதானம் செய்தார். பிறகு ராவணன் தங்களை அபகரித்ததையும் குற்றமற்ற ரகுநாதன் தங்களை பிரிந்து கஷ்டப்படுவதையும் லக்ஷ்மணன் சுக்ரீவனுக்குத் தெரிவித்தார். அதைக் கேட்டு ராகுவால் பீடிக்கப்பட்ட சூரியனைப் போல் சுக்ரீவன் காந்தியற்றான். தங்களை ராவணன் எடுத்து கொண்டு போகையில் தாங்கள் கழற்றி எறிந்த ஆபரணங்களையும் வஸ்திரங்களையும் வானர சிரேஷ்டர்கள் வெகு சந்தோஷத்துடன் கொண்டு வந்து ராமனுக்கு காட்டினார்கள். ஆனால் தங்களை மறைத்து வைத்திருந்த இடத்தை மாத்திரம் அறிய முடியவில்லை. முன்பு அவைகளை நானே கண்டெடுத்து சுக்ரீவனிடத்தில் கொடுத்தேன். அவர் அவைகளை ஜாக்கிரதையாய் காப்பாற்றி வைத்திருந்து ராமன் துக்கத்தால் மெய்மறந்ததைக் கண்டு அவருக்கு எதிரில் கொண்டு வந்து வைத்தார். தேவதைகளைப் போல் தேஜஸுள்ள ரகுநாதன் அவைகள் தங்களுடைய அங்கங்களில் விளங்கினதை நினைத்து பலவிதமாய் பிரலாபித்தார். அவைகளைப் பார்த்து அழுது கொண்டு தேகம் வாடியிருக்கும் அவருடைய துக்க அக்னியை அவை கொழுந்துவிட்டு எரியும்படி செய்தன. மகா தைரியசாலியான ரகுவீரனும் துக்கம் மேலிட்டு வெகு காலம் மூர்ச்சையடைந்தார். பிறகு நான் அவரை பலவிதமாய் சமாதானம் செய்து எழுப்பினேன். ராம லக்ஷ்மணர்கள் அவைகளை ஒவ்வொன்றாய் பார்த்து வர்ணித்து துக்கித்து சுக்ரீவனிடத்தில் கொடுத்து வைத்தார்கள். மேருமலையின் சிகரங்களில் ஒன்றான மால்யவான் என்ற கொடிமுடியில் சம்வர்த்தகம் என்ற காலாக்னி எப்பொழுதும் கொழுந்து விட்டெரிவது போல் ராமன் தங்களை பார்க்காமல் விரகாக்னியால் கொளுத்தப்படுகிறார். அக்னிஹோத்திர கிருஹத்தில் கார்ஹபத்யம், ஆகவனீயம், தக்ஷிணாக்னி என்ற மூன்று அக்னிகளும் எரிவது போல் தங்களை நினைத்து கவலையும் துக்கமும் நித்திரையில்லாமையும் ராகவனை வாட்டுகின்றன. பெரிய பூகம்பத்தால் மகா பர்வதங்கள் நடுங்குவது போல் தங்களை பார்க்காத வியசனத்தால் ராமன் நடுங்குகிறார். அழகான காடுகளிலும் மலையருவிகளிலும் ஆறுகளிலும் திரிந்தும் தங்களை காணாமல் துக்கமே விருத்தியாகின்றது. அவர் ராவணனை புத்திர மித்திர பந்துக்களுடன் யுத்தத்தில் கொன்று சீக்கிரத்தில் தங்களை அடைவார்.
பலவானான வாலியைக் கொல்வதென்றும் தங்களை தேடுவதென்றும் ராமனும் சுக்ரீவனும் ஒருவருக்கொருவர் பிரதிஜை செய்து கொண்டார்கள். பிறகு அவர்கள் கிஷ்கிந்தைக்கு சென்றார்கள். அங்கே ராமன் வாலியை யுத்தம் செய்கையில் கொன்று வானர ராஜ்யத்தில் சுக்ரீவனை அபிஷேகம் செய்தார். விவேகமற்ற வானரர்களுக்கும் இக்ஷ்வாகு வம்சத்தில் பிறந்து வசிஷ்டரால் ஞான உபதேசம் பெற்ற ராம லக்ஷ்மணர்களுக்கும் சம்பந்தம் எப்படி நேர்ந்ததென்று தாங்கள் கேட்டீர்களல்லவா? அதை விஸ்தாரமாக சொன்னேன். விதேக குலத்தில் பிறந்து ரகு குலத்தில் புகுந்த லோக மாதாவான தங்களுடன் கிளைக்கு கிளை தாவும் குரங்கான நான் பேசும்படியும் தன்னுடன் பிறந்து தனக்கு சகல கைங்கரியங்களையும் செய்வதாய் பிரதிஜை செய்து வனத்திற்கு வந்த லக்ஷ்மணனிருக்க ஒன்றும் தெரியாத நான் ரகுவீரனுடைய அந்தப்புர காரியத்தில் நியமிக்கப்பட்டபடியும் இந்த நட்பு ஏற்பட்டது. சுக்ரீவன் வானர ராஜ்யத்தை அடைந்து சேனை தலைவர்களை வரவழைத்து சகல திக்குகளிலும் தங்களை தேடும்படி அனுப்ப பர்வதங்களைப் போன்ற வானர வீரர்களும் சுக்ரீவாக்ஞையால் பூமியெங்கும் தேடப் புறப்பட்டார்கள். இன்னும் தேடிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களில் நாங்கள் ஒரு பாகம். மகாபலசாலியும் காந்தியுடையவனும் வாலிபுத்திரனுமான அங்கதன் வானர சைன்யங்களில் மூன்றில் ஒரு பாகத்தை அழைத்து கொண்டு புறப்பட்டான். விந்தியமலைச் சாரல்களில் வழி தெரியாமல் கஷ்டப்பட்டு அநேக தினங்கள் தவித்தோம். பிறகு மகாராஜா, எங்களுக்கு குறிப்பிட்ட காலம் கடந்து போனதாலும் அவர் கடுமையாக தண்டிப்பார் என்ற பயத்தாலும் காடுகளிலும் மலைகளிலும் தேடியும் தாங்கள் இருக்குமிடம் தெரியாமல் வந்த காரியம் முடியாததாலும் பிராணனை விட நிச்சயித்தோம். சகல வானர சிரேஷ்டர்களும் உபவாசம் செய்து பிராணனை விட தயாராயிருப்பதைக் கண்டு அங்கதன் துக்கம் மேலிட்டு தாங்கள் காணாமல் போனதையும் வாலி இறந்ததையும் வானரர்கள் பிராயுபேசம் செய்ததையும் ஜடாயு மரணமடைந்ததையும் சொல்லி பிரலாபித்தான். இப்படி நாங்கள் ஆசையற்று சுக்ரீவனுடைய ஆக்ஞைக்கு பயந்து உயிரை விட நிச்சயித்திருக்கையில் வெகு பராக்கிரமசாலியும் மிகவும் வயது சென்றவரும் கழுகுகளுக்கு அரசனும் ஜடாயுவின் உடன் பிறந்தவருமான சம்பாதி என்பவர் அங்கே எங்களுடைய காரியத்தை முடிப்பதற்காகவே வந்தவர் போல் ஜடாயுவின் மரணத்தை கேள்விப்பட்டு கோபம் கொண்டு, வானரர்களே, என் தம்பி எங்கே மரணமடைந்தான்? எவனால் கொல்லப்பட்டான்? இதை எனக்கு விஸ்தாரமாக சொல்லுங்கள் என்றார்.
யார் கேட்குறாங்க? சம்பாதின்றவர் கேட்குறாரு. அப்போ ஜடாயுன்றவர் சம்பாதியோட தம்பி. பிறகு அங்கதன் ஜனஸ்தானத்திலிருந்து தங்களை ராவணன் எடுத்து போனது, ஜடாயு அவனுடன் கோர யுத்தம் செய்து மரணமடைந்தது ஆகியவைகளை தெரிவித்தான். ஆரம்பத்திலேயே சீத்தை எடுத்துட்டு போனதை பார்த்து முதன் முதல்ல ஜடாயு போராட்டம் பண்ணியிருக்காரு. அந்த யுத்தத்தில் அவர் இறந்து போயிட்டார். அதை கேட்டு இப்போ சம்பாதின்றவர் என்னன்றத விருத்தாந்தத்தை கேட்கிறாரு. அதை கேட்டு அருணனுடைய புத்திரனான சம்பாதி மிக்க வியசனத்தை அடைந்து தாங்கள் ராவணனுடைய அரண்மனையில் இருப்பதாக சொன்னார். அதை கேட்டு நாங்கள் அளவற்ற ஆனந்தமடைந்து அங்கதனுடன் உடனே அங்கிருந்து புறப்பட்டு சமுத்திரக்கரைக்கு வந்தோம். சம்பாதி ஜடாயுடைய மரணத்தை விசாரிக்க வரும்போது தான் தெரிவிக்கிறாரு, இந்த மாதிரி சீத்தை வந்து லங்கையில் இருக்கிறாங்க அப்படின்றது. அந்த விஷயத்தை கேட்டதுக்கு அப்புறம்தான் இந்த மாதிரி சமுத்திரத்தை தாண்டி புறப்படுறதுக்கான ஏற்பாடுகள் நடந்திருக்கு. உற்சாகத்தாலும் சந்தோஷத்தாலும் தங்களை பார்க்க ஆசையாலும் மெய்மறந்த நாங்கள் அந்த மகா சமுத்திரத்தை பார்த்து இதை தாண்டுவது எப்படி என்று பயந்து கவலை கொண்டோம். அப்பொழுது நான் அவர்களை பார்த்து மனமிறங்கி அவர்களுடைய பயத்தை போக்கடித்து 100 யோஜனை விஸ்தீர்ணமுள்ள சமுத்திரத்தை தாண்டினேன். ராத்திரியில் இந்த லங்கையில் பிரவேசித்து கணக்கில்லாத ராட்சசர்கள் வெகு ஜாக்கிரதையாக காத்து கொண்டிருந்தாலும் ஊசி நாட்டும் இடமில்லாமல் தேடினேன். அந்த புறத்தில் தூங்கும் ராவணனை கண்டேன். துக்கத்தால் தவிக்கும் தங்களையும் தரிசிக்கும் பாக்கியம் பெற்றேன். தாங்கள் கேட்டதற்கு நடந்தது நடந்தபடி விஸ்தாரமாக பதில் சொன்னேன். இனிமேலாவது நான் ராவணன் அல்ல என்று நம்பிக்கை பிறந்ததா? நான் ராமதூதன். என்னிடத்தில் சந்தேகமில்லாமல் பேசலாம். நான் வாயுபுத்திரன், சுக்ரீவனுக்கு மந்திரி. ராமனால் அனுப்பப்பட்டு தங்கள் நிமித்தமாக இங்கே வந்தேன். ஆயுதம் எடுத்தவர்களுக்குள் சிரேஷ்டமான ரகுவீரனும் அவரை பிதாவைப் போல் பாவித்து அவருடைய கைங்கரியத்தில் ஈடுபட்டிருக்கும் சகல உத்தம லட்சணங்களும் பொருந்திய லக்ஷ்மணனும் சேமமாக இருக்கிறார்கள். மகாவீரனான தங்களுடைய பர்த்தாவின் சேமத்திலேயே நோக்கமுள்ளவனான நான் சுக்ரீவனுடைய உத்தரவால் தனியாக இங்கே வந்தேன். தாங்கள் இருக்குமிடத்தை கண்டுபிடிக்க ஆவல் கொண்டு நினைத்த ரூபத்தை எடுக்கக்கூடியவனாய் தெற்கு திக்கில் தேடிக்கொண்டு இங்கே வந்தேன். தங்களை தெய்வ அனுகிரகத்தால் நான் கண்ட சமாச்சாரத்தை சொல்லி தங்களை காணாமல் தவித்து கொண்டிருக்கும் வானர சைன்யங்களை சந்தோஷப்படுத்துவேன். நான் சமுத்திரத்தை தாண்டினது வீணாகவில்லை. தங்களை கண்டேன் என்ற கீர்த்தியும் எனக்கு கிடைத்தது. ராகவன் என்ற வீரசிரேஷ்டர் சீக்கிரத்தில் ராவணனை புத்திரமித்திர பந்துக்களுடன் யுத்தத்தில் நாசம் செய்து தங்களை அடைவார். வானரனான நான் வாயு பகவானுக்கு எப்படி புத்திரனாக கூடுமென்று தாங்கள் எண்ணலாம். கேசரி என்ற வானர சிரேஷ்டன் மால்யவான் என்ற பர்வதத்தில் வசித்து கொண்டிருந்தார். ஒரு சமயத்தில் சமுத்திரத்தில் தவம் செய்து கொண்டிருந்த ரிஷிகள் சம்பசாதனன் என்ற அசுரன் தங்களை மிகவும் ஹிம்சிக்கிறான் என்றும் அவனை கொல்ல வேண்டும் என்றும் கேசரியை பிரார்த்தித்தார்கள். அவர் கோகர்ண பர்வதத்திற்கு சென்று அந்த துஷ்டனை சம்ஹரித்தார். அப்பொழுது கேசரியின் பாரியையிடத்தில் வாயு பகவானுக்கு பிறந்தேன். அந்த காலத்தில் நடந்த விருத்தாந்தத்தால் எனக்கு ஹனுமான் என்ற பெயர் கிடைத்தது. சூரியனை பழமென்று தாவி பிடிக்கப் போகையில் இந்திரன் வஜ்ராயுதத்தால் ஹனு தாடையில் அடித்ததால் ஹனுமான் என்ற பெயர் கிடைத்தது. தங்களுக்கு என்னிடத்தில் நம்பிக்கை உண்டாகும் பொருட்டு ராகவனுடைய குணங்களை எனக்கு தெரிந்த வரையில் வர்ணித்தேன். அதி சீக்கிரத்தில் ராகவன் தங்களை இவ்விடத்திலிருந்து அழைத்து போவார் என்றார். அதுவரையில் துக்கத்தால் இளைத்திருந்த சீதை மேற்சொன்ன காரணங்களாலும் அடையாளங்களாலும் மாருதியிடத்தில் நம்பிக்கை வைத்து அவன் ராமதூதன் என்றே நிச்சயித்தாள். அளவற்ற சந்தோஷமடைந்து ஆனந்த கண்ணீர் உதிர்த்தாள். அழகான நேத்திரங்களால் விளங்கும் அவளுடைய முகம் ராகுவால் விடப்பட்ட சந்திரனை போல் பிரகாசித்தது. முடிவில் அவன் ஹனுமான் என்ற வானரன் என்றும் வேறு அல்ல என்றும் சபஷ்டமாய் தெரிந்து கொண்டாள். பிறகு ஆஞ்சநேயர் சந்தோஷத்தால் முகம் மலர்ந்த சீதையை பார்த்து, அம்மா, எனக்கு தெரிந்த வரையில் சகல விருத்தாந்தங்களையும் சொன்னேன். தாங்கள் வருத்தப்பட வேண்டியதில்லை. தங்களுடைய ஆக்ஞையை நிறைவேற்ற தயாராக இருக்கிறேன். நான் தங்களுடைய சேம சமாச்சாரத்தை அதி சீக்கிரத்தில் ராகவனுக்கு தெரியப்படுத்த வேண்டியதாகையில் திரும்பி போகிறேன். ஒரு அல்ப குரங்கு நமக்கு என்ன செய்ய போகிறது என்று நினைக்கக்கூடாது. வானர சிரேஷ்டனான கேசரி சம்பசாதனன் என்ற ராட்சசனை வதம் செய்ய போயிருக்கையில் அவருடைய பாரிய இடத்தில் பிறந்தேன். பலத்திலும் பராக்கிரமத்திலும் வேகத்திலும் என் பிதாவான வாயு பகவானுக்கு சமமானவன் என்றார்.
முடிவு ஸ்லோகம். ஹதேசுரே சம்யதி சம்பசாதனே கபிப்ரவீணேன மகர்ஷி சோதனாத் ததோஷ்மி வாயுப்பிரபவோஹி மைதிலி பிரபாவதஸ்தத் பிரதிமஸ்த வானரஹ. சர்க்கம் 35 முடிந்தது.